வயது மதிக்கத்தக்க ஒரு இளைஞர் இருசக்கர வாகனத்துல செல்போன் பேசிக்கிட்டே அங்க இருந்து நகர்றாரு மோதிருது இதனால அந்த இடத்திலேயே அவர் அப்படியே சாஞ்சிடுறாரு உடம்புல எந்த ஒரு பெரிய காயமும் இல்ல அப்படின்னாலும் தலையில பலமா அடிபட்டுருச்சு உடனே அக்கம்பக்கத்துல இருந்தவங்க எல்லாம் மருத்துவமனையில கொண்டு போய் சேர்க்கிறாங்க ஆனா அவர் மூளைச்சாவு அடைஞ்சிட்டதா மருத்துவர் சொல்லியிருக்கிறாரு இதோ அந்த காட்சிகள் உங்களுக்காக இந்த விபத்துக்கு காரணமான முக்கியமான மூன்று தவறுகள் அவர் செல்போன் பேசிக்கிட்டே வாகனத்தை ஓட்டுனது ஒருவேளை அவர் ஹெல்மெட் போட்டு இருந்தாரு மிகப்பெரிய அடியா இருந்திருக்காது இப்போ நலமோட இருந்திருப்பாரு எதிரே வர வாகனத்தை கவனிக்காமலே செல்போன் பேசிக்கிட்டே அந்த சாலைய கடக்க முயற்சி பண்ணது இந்த மூன்று தவறுகள் தான் இந்த விபத்துக்கு மிக முக்கிய காரணம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா அது ரோட்ல போகும் போதே செல்போன் பேசுறவங்களா நீங்க கண்டிப்பா பேசாதீங்க அப்படி பேசுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கும் இத மாதிரியான ஒரு நிலைமையில கொண்டு போய் விட்டுரும் இது உங்களை மட்டும் பாதிக்கிறது இல்ல உங்க மேல வந்து மோது அவங்களையும் பாதிக்குது அவங்கள நம்பி ஒரு குடும்பம் அப்படிங்கறத நினைச்சு உங்களுக்கு எவ்வளவு அவசரமான கால் வந்திருந்தாலும் ஒரு ஓரமா வாகனத்தை நிப்பாட்டிட்டு பேசுறதுதான் சரியா இருக்கும் இனிமேலும் இது மாதிரியான விபத்துகள் நடக்கக்கூடாது என்பதற்கான ஒரு எச்சரிக்கை காணொலி தான் இது இந்த காணொலியை எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கோங்க இது மாதிரி யார் மொபைல்